இந்த தருணத்தில் நம்ம தமிழ் மண்ணிலிருந்து தோன்றிய சுதந்திரத்துக்கான தலைவர்கள், முதுமை தலைவர் சுபாஷ் சந்திர போஸ் வீரமகான் இந்த சுதந்திரத்துக்காக இன்னுயிரை நீத்திருக்கின்றார். அதே போல கொடிகாத்த குமரன், வாஞ்சிநாதன், தீரன் சின்னமலை, அதே போல நம்ம கர்ம வீரர் காமராஜர், பாபு சிதம்பரனார் பிள்ளை, அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்திய அளவில் பகத்சிங்கு சுதந்திர போராட்டத்துக்கு ஆற்றிய பணி, தன் உடம்பில் குண்டை கட்டி கொண்டு அந்த பார்லிமெண்டிலேயே அவங்களுடைய வெள்ளக்காரனுடைய பார்லிமெண்டிலே விழுந்து வீர அந்த பகத்சிங் அந்த நேரத்திலேயே கொஞ்சம் மகாத்மா காந்தி அவர்களை நினைவு கூர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம். இது ஆயிருந்தாலும் இந்த அந்தமான் சிறைச்சாலையிலே மிக கொடுமையாக சுதந்திர தியாகிகளை மனிதன் மலத்தை கழித்து கரைத்து வாயிலை ஊற்றி அந்த இழிவான அந்த கொடுமைகளெல்லாம் சந்திச்சு அந்த மண்ணில் அந்த சுதந்திர கொடியை ஏற்றிருக்கின்றோம். அந்த தியாகிகளை நினைத்து நினைத்து மனம் உருகி நன்றிய வணக்கத்தையும் வீர வணக்கத்தையும் அவங்களுக்கு செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். தமிழ் மண்ணும் வீரமண்டி கட்டபொம்மனிலிருந்து எத்தனையோ எண்ணற்ற தலைவர்கள் போராடி இருக்கின்றார்கள். சுபாஷ் சந்திரபோஸ், பாபு சிதம்பரனார் பிள்ளை, வாஞ்சிநாதன் அவர்கள், கொடிகாத்த குமரன், கர்ம வீரர் காமராஜர், எண்ணற்ற தலைவர்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஏடும் நாடும் தாங்காது. அந்த துயரத்தில் வாழ்ந்து நமக்கு இந்த சுதந்திர காற்றை நீங்கள் சுவாசித்துக் கொண்ட இளைஞர்களே, அதை படியுங்கள், படியுங்கள். அப்போதான் நம்மளுடைய சுதந்திரத்தினுடைய அந்த வழியை கொடுத்து உயிரை நீத்தவர்களுக்கு இந்த சுதந்திரம் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கு என்பது புரியும். அந்த தலைவர்களை படிகள் என்று கூறி இந்த தருணத்தில் உருக்கமாக என்னுடைய கொடிய மனதிலே ஆயிரம் சுமைகள் இருந்தாலும் அந்த சுதந்திர நிகழ்வை நினைத்து அந்த மகிழ்ச்சியை நினைத்து இந்த கொடியை ஏற்றி வைத்தல் சேலம் ஆராயர் அன்பு தொழிலாளர்கள் சார்பாக வணக்கத்தையும் நன்றியும் பதிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்.